ஹலோ கைஸ், காலையிலேருந்து நாலு ஃபேமிலி வந்தாங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே. ஸோ ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களோட தனிப்பட்ட முறையில் அந்தந்த கண்டஸ்டண்ட்டுக்கு எந்த மாதிரியான அட்வைஸ் வந்து கொடுக்க முடியுமோ அந்த மாதிரியான அட்வைஸ் அவங்களுடைய ஃபேமிலி சைட்லேருந்து கொடுக்கப்பட்டது. ஸோ இதில் ஒன் ஆஃப் the பெஸ்ட்டான ஒரு அட்வைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரயான் அவர்களுக்கு அவங்க அக்கா கொடுத்தது தான். அது இப்போ தான் லைவ்லேயே ஆக்சுவலாக வந்து போயிட்டுருக்கு. ஆனால் சில இடங்களில் வந்து முரண்பாடுகளும் இருக்குது, சில இடங்களில் அக்செப்டன்ஸும் வந்து இருந்துகிட்ருக்கு. அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஆயிரம் லைக்கான எதிர்பார்க்குறோம். ஸோ லைக் போடுங்க, வீடியோ பாருங்க. வாங்க இன்றைய வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரயான் ஒரு நல்ல பிளேயர், நேர்மையான ஒரு பிளேயர். பட் ஜாக்லின், அதுக்கப்புறம் சௌந்தர்யா, ஜெப்ரி இவங்க கூடலாம் வந்து சேர்ந்துட்டு இந்த பேம்பரிங் பண்ணுறது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஒரு கூட்டுக்குள்ளேயே வந்து இருந்துக்கிட்டு ஒரு கேமை வந்து ப்ளே பண்ணிட்டு இருக்கிறது. ஸோ இது வந்து பெரிய அளவில் பேசப்பட்டது. விஜய் சேதுபதி அவர்கள்லாம் கூட வந்து இதை பற்றி பயங்கரமாக அட்ரஸ் பண்ணாங்க. இந்த கோவா கேங் கோவா கேங் அப்படின்ற ஒரு கேங்கை வந்து பயங்கரமாக ரோஸ்ட்டும் பண்ணியிருந்தாப்புல. ஸோ இதனை தொடர்ந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபேமிலி டாஸ்கில் வந்து அவங்களுடைய அம்மாவும் அப்புறம் அக்காவும் வந்திருக்காங்க. ஓகேங்களா, ரயானுடைய அக்கா. ஓகேங்களா, அவங்க வந்துட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு வேறு லெவலில் ஒரு அட்வைஸ் வந்து கொடுக்குறாங்க. அந்த அட்வைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ யாருக்கும் நல்லவனாக இருக்கணும் வேண்டிய அவசியமும் கிடையாது, அதே மாதிரி நீ யாருக்கும் கெட்டவனாக இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உனக்கு என்ன தோணுதோ அதை கரெக்டாக பர்ஃபெக்டாக வந்து பண்ணு. நீ வந்து ரெண்டு பேர் கூட மட்டும்தான் எப்போதுமே வந்து இருந்துட்டு இருக்க. ஒன்று சௌந்தர்யா, இன்னொன்று வந்து ஜாக்லின். ஆனால் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு எப்படிலாம் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்ககிட்டயும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க, மற்றவங்ககிட்டையும் வந்து டைம் அப்படிங்கிறது வந்து ஸ்பெண்ட் பண்ணிகிட்டே தான் வந்து இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் நீ வந்து ஜாக்லின், சௌந்தர்யா, ஜெப்ரி இவங்களை தாண்டி நீ வேறு எங்கேயுமே போகவே மாட்டேங்கிற. ப ஃபஸ்ட்டு அது வந்து நீ வந்து அனலைஸ் பண்ணு, அந்த இடத்துலேருந்து முதல்ல வெளியே வா அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்வைஸ் கொடுத்தாங்க. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, நீ ஆறுதல் கொடுக்குறேன், அதை பண்ணுற, இது பண்ணுற, ஃப்ரெண்ட்ஷிப்க்கு வந்து வேல்யூ பண்ணுற அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறல்ல, அது மாதிரிலாம் எதுவுமே பண்ணாதப்பா. ஏன்னா யாருமே உனக்கு அந்த மாதிரி பண்ணவே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சொல்லிட்டாங்க. அதுக்கு வந்து ரயான் அவர்களால் இது ஏற்றுக்கவே முடியும். என்ன சொல்கிற என்ன சொல்கிற என்னோடய ஃப்ரெண்ட்ஷிப் வந்து வேல்யூபிளாக இல்லையா அப்படிங்கிற மாதிரி. ஆமாடா, நீ வேல்யூ பண்ணுற, ஆனால் எதிரிலேருந்து வரணும்ல வேல்யூ அப்படிங்கிறது, அது வரலடா அப்படின்னு சொன்ன உடனே அவருக்கு வந்து பயங்கர ஷாக் ஆகிடுது. ஜாக்லின் கூடவா அப்படின்னு வந்து சொல்லும்போது, எஸ் அஃப்கோர்ஸ் அவங்ககிட்ட இருந்தும் ட்ரஸ்ட்டை நீ எதிர்பார்க்க முடியாதுப்பா, பார்த்திரு, எண்ட் ஆஃப் the டே இது வந்து பிக் பாஸ் ஷோ இல்லையா, இது ஒரு கேம் இல்லையா அப்படிங்கிற மாதிரி சரியான ஒரு அட்வைஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. சத்தியமாக ரயான் வந்து அதை எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா ஜாக்லினா அவ்வளோ தூரம் நம்பினாப்புல. ஏன்னா சௌந்தர்யா ஒரு கட்டத்துலேருந்து கோவா கேங்கை விட்டு வெளியே போயிட்டாங்க, ரஞ்சித் வெளியே போயிட்டாரு, ஜெப்ரி வெளியே போயிட்டாரு. அப்போ கூட வந்து ஜாக்லின் கூட ரொம்ப க்ளோஸாக இருந்தது வந்து ரயான் அவர்கள் தான். ஏன் இப்போ கூட அந்த ஃபேமிலி வந்தாங்க இல்லையா, ரயானுடைய ஃபேமிலி, அதுக்கு முன்னாடி வரைக்கும் கூட ஜாக்லின் கிட்ட தான் உட்காந்து நின்று பேசியிருந்தாப்புல. ஜாக்லின் பயங்கரமாக கோவப்பட்டு பேசியிருந்தாங்க, என்னடா வர்றவங்கெல்லாம் வந்து மற்றவங்களோட கேமை ஸ்பாயில் பண்ணாது இந்த மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க, ஆனால் நான் எப்படியும் அந்த விதத்தில் வந்து எந்த விதத்துலையுமே நான் செய்யலடா அப்படிங்கிற மாதிரி வந்து ஜாக்லின் சொல்கிறாங்க. இன்னொன்று என்னென்னா, சௌந்தர்யாவோட கேம் ஸ்பாயில் ஆகிறதுக்கும் நான் தான் காரணன்றாங்க, ஜெப்ரியோட நேம் வந்து ஸ்பாயில் ஆகிறதுக்கும் நான் தான் காரணம்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கு கேமோ இல்லை நேமோ ஸ்பாயில் ஆகிறதுக்கு நான் தான் காரணம்னா நான் என்ன தான்டா பண்ணுறது, நான் என்னடா அப்படி பண்ணிட்டேன்? ஜெப்ரி அவனே வந்து ரியலைஸ் பண்ணுறான் அப்படின்னா அவனே வந்து வெளியே போயிட்டான், எதுவுமே சொல்ல கிடையாது. சௌந்தர்யாவும் திடீர்னு வெளியே போயிட்டு அப்புறம் வெளியே வந்தது மட்டும் இல்லாமல் என்னை எப்போதுமே குறை சொல்லிக்கிட்டே வந்து இருக்கா, உன்னால தான் கேமே வந்து ஸ்பாயில் ஆகிறது அப்படின்னு சொல்லிட்டு. நான் என்னடா கேமை ஸ்பாயில் பண்ணேன், நீ கூட தான்டா இருக்க, உன்னுடைய கேமை நான் எப்படா ஸ்பாயில் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்பியிருப்பாங்க. இதுக்கு வந்து ஆறுதல்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரயான் அவர்கள் சொல்லிட்டு இருந்தார். ஆக்சுவலாக அவங்க ஃபேமிலி வர்றதுக்கு முன்னாடி தான் என்ன ஆறுதல் சொன்னாங்க அப்படின்னா, நீ நேர்மையாக இருக்க, நீ கரெக்டாக இருக்க அப்படின்னா இருந்துட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நானும் அவங்ககிட்ட ஒரு தனி எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுத்துட்டேன், ஃப்ரெண்ட்ஷிப்குள்ளே இந்த விஷயத்தெல்லாம் கொண்டு வராதிங்களா அப்படின்னு வந்து சொல்லிட்டேன். அவங்க அப்படி ரியாக்ட் பண்ணுறாங்களா பண்ணிட்டு விடு, அதே மாதிரி நான் உங்ககிட்டயும் வந்து ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுத்துட்டேன், இது இப்படி தான் நடக்குது இப்படி தான் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் அது உன்னுடைய முடிவில் தான் வந்து இருந்துட்டு இருக்கு. ஸோ நீங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து பேசினாலும் சரி, இல்லை இந்த பிரச்சனையை வந்து இல்லைப்பா இதுக்கப்புறம் நான் பேசி அதுக்கப்புறம் கன்வின்ஸ் ஆகி இதெல்லாம் எனக்கு தேவையில்லை அப்படின்னு நினச்சாலே சரி, அது உங்களுடைய விருப்பம். But end of the day என்னால் என்ன முயற்சி பண்ண முடியுமோ நான் அந்த முயற்சியை வந்து பண்ணிட்டேன். நீங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஷிப்பாக டெவலப் ஆனாலும் சரி, இல்லை டெவலப் ஆகலனாலும் சரி விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரயான் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த ஆறுதல் சொன்னதுக்கப்புறம் ரயான் அவர்களை கட்டி பிடிச்சிருந்தாங்க ஜாக்லின் அவர்கள், தேங்க்ஸ்டா அப்படிங்கிற மாதிரி. ஸோ இவ்வளோ தூரம் பயங்கரமாக அதை க்ளோஸாக இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் தான் ரயான் அவர்களும் ஜாக்லின் அவர்களும். அவங்க அக்கா வந்து ஜாக்லினை கூட நம்பாதப்பா அப்படின்னு சொன்ன உடனே அவருக்கு மிகப்பெரிய ஷாக். இன்னொரு விஷயமும் சொல்லியிருந்தாங்க, சௌந்தர்யா விளையாடணும்னா சௌந்தர்யா பேசிட்டோம், அவங்க விளையாடட்டும், நீ வந்து போய் முந்திரி கொட்டை மாதிரி எல்லாருக்கும் முன்னாடி முன்னாடி போய் நிற்காத, அப்படி நின்னாலும் எல்லாருக்கும் இல்லை, சும்மா ஒருத்தனுக்கு நிற்கிறது, ரெண்டு பேருக்கு நிற்கிறது, ஜாக்லினுக்கு நிற்கிறது, சௌந்தர்யாவுக்கு நிற்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து பண்ணாதீங்க. தயவு செய்து உன்னுடைய இண்டிவிஜுவல் கேமை ப்ளே பண்ண, அது வேறு லெவலில் வந்து இருக்குது. நீ ஆரம்ப காலகட்டத்துலேருந்தே சூப்பராக ஃபயராக கேம் ப்ளே பண்ணிட்டு இருக்கடா, நீ வந்து ஒரு டாஸ்க் பீஸ்ட் அப்படின்னு சொல்லி வெளியெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க, நீ அதை விட்டு சும்மா ரெண்டு பேருக்கு பின்னாடியும் அப்படியே வந்து சுற்றிட்டு இருக்கியோ அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் அந்த மசாஜ் பண்ணுற ஒரு விஷயம் இருக்குது, அதெல்லாம் நீ பண்ணாத தயவு செய்து. அது அம்மாவாக நான் பார்க்கும்போது எனக்கு வந்து அது ஏற்றுக்க முடியல. ஸோ தயவுசெய்து இந்த மசாஜ் பண்ணுற வேலைலாம் வச்சுக்காத அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த மசாஜ் பண்ணுற விஷயத்தை மட்டும் நான் எங்கே மிஸ் பண்ணேன்னு தெரில. ஆனால் அந்த மசாஜை எங்கே இந்த மனுஷன் பண்ணாருன்றதும் தெரியல. ஒருவேளை ரஞ்சித் அவர்களுக்கு பண்ணாரோ அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இல்லை மற்ற எந்த கண்ட்ரஸ்ட் கண்டக்காவது பண்ணியிருந்தாக்கா அது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் அதை கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள், கண்டிப்பாக நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரயான் அவர்களுடைய ஃபேமிலியோட மெம்பர்ஸ் வந்து சொன்னது. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.